ஆனால் இந்த மேடை சொல்கிறேன் சார், ரொம்ப நேரம் பார்த்தா கண்ணு வலிக்குன்னு சொல்லுவோம், ரொம்ப நேரம் பேசுனா வாய் வலிக்குன்னு சொல்லுவோம், ரொம்ப நேரம் கேட்டால் காது வலிக்குன்னு சொல்லுவோம். யாராவது சொல்லியிருக்கோமா? காது வலிக்கா திறந்த பகுதியிலே இருக்கும். காரணம், எந்த நேரமும் நல்ல செய்தி, உங்களை சந்தோஷப்படுத்துகிற செய்தி உங்கள் காதுக்கு வரும்ன்றது தான் இருபத்தாறு மணி நேரம் திறந்த பகுதியிலே வச்சது. ஒரு கைதட்டல் வச்சு பார்த்தீங்களா? யார்? நான் கூப்பிட்டு வந்தால். ஏன்னா உங்களை எல்லா நேரமும் நம்ப முடியாது, நீங்கள் முக்கியமான பாயிண்ட்டுக்கு மிஸ் பண்ணிடுவீங்க. அதுக்காகவே நாங்கள் மணிக்கு நூறுரூவா கொடுத்து மூணு பேரை கூப்பிட்டு வந்திருக்கேன். வேறு வழி கிடையாது. அன்றைக்கெல்லாம் சேராட்டில் பதினாறு பேர் ஏற்றிட்டு போனேன். பேச்சாளரோடு அவங்களத்தான் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். தேடி எங்கே இருக்காங்க அங்கங்கே ரேண்டமாக உட்கார வச்சுருப்பேன். ஆடியன்ஸ் சிரிக்கலையா அப்படின்னு அன்னைக்கு ஒரு இரங்கல் செய்தி சொல்லிக்க அதுக்கு சிரிச்சுக்கிட்ட மாற்றிட்டாங்க. அப்படி ஆயிரு. இங்கே அப்படி இல்லை. உண்மையிலே மனசு விட்டு சொல்கிறேன், நான் ரொம்ப நாள் கழித்து மதுரையில் கலகலப்பான மக்களை இன்றைக்கி தான் பார்க்குறேன். அதுக்கே நான் ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். அதுக்கு மலர் முருகனுக்கும் ராஜலிங்கம் அவருக்கும் பெரிய நன்றி சொல்றேன். ஏன்னா இவங்களை சேர்க்குறதுக்கு அவ்வளவு. நேற்றெல்லாம் நான் ரெண்டு வீட்டில் காலிம்பில் அமைக்கு ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்தேன். வாங்க சார், ஏ வேலை இருக்குது, சும்மா வாங்க சார், ப்ளீஸ் சார், கொஞ்சம் கேட்டு போங்க. ஏப்பா உங்க ரொம்ப அதுதான் இருக்குமாப்பா அப்படின்னு காலில் விழுந்து கதறி இழுத்துட்டு வந்து போட்டிருக்கோம். இதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படுது. இப்பொழுது பட்டிமன்றம் தொடங்க போகுது. இந்த கண் எப்பயாவது ஒரு தடவை நனையும் சார், வருஷத்தில் ஒரு முறை கண்ணீர் வரும், ஏதாவது டென்ஷன் சோகம் வரும்போது. அதே போல் இந்த மூக்கு எப்பயாவது வருஷத்தில் ஒரு தடவை சலவசம் பிடிக்கிறப்போ மூக்கு நனையும். ஒவ்வொரு உறுப்பும் என்றாவது ஒரு நாள் தான் நனையும். ஆனால் அந்த நாக்கு மட்டும்தான் இருபத்தாறு மணி ஈரத்திலே இருக்கும். எதற்காகனா உன் நாவில் இருந்து வர்ற வார்த்தை அடுத்தவனை ஈரப்படுத்துகிற அழகான வார்த்தையாக ஈரமிக்க வார்த்தை இருக்கணுன்றாக்காத்தான் நாக்கு ஈரத்திலே படைச்சது. ஆனால் சில பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்களா, பாம்பின் குணம் விஷம், அது மட்டும்தான் இருக்கும். நரியின் குணம் தந்திரம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் மனுஷனுக்கு தான் எல்லா விஷயமும் இருக்கும்டா, பார்த்துருக்கீங்களா? அதனால தான் சொல்கிறது, என்னைக்காவது ஒரு நாள் அந்த வாய்ப்பு நல்லா மனசுட்டு மகிழ்ச்சியாக இருங்க. எப்பயுமே நம்ம சந்தோஷமான இடத்துல இருக்குன்னு நினைக்கிற விட நாம் இருக்கிற இடத்தவே சந்தோஷம் வச்சுக்கிறன்னு நினைக்கிறதா மிகச்சிறந்த அறிவாளித்தனம். இந்த இடம் கொஞ்ச நேரத்தில் கோயில் மாதிரி மாறிடுச்சு பார்த்தீங்களா? யார் என்னன்னு தெரியாமல் கலகலப்பாக சிரிக்கிறது. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை சொல்லிட்டு நான் பட்டிமன்றம் தொடங்க போகிறோம். தொடங்க போகிறோன்னு பார்க்க இன்ன வரைக்கும் என்ன செஞ்சீங்க? அப்புறம் அதுவும் தொடங்கின மாதிரி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு கண்டுபிடிப்பு, அதனுடைய உண்மையான ரிசல்ட் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். நன்றாக மனசு விட்டு உடல் குலுங்கி குழந்தைத்தன்மையோடு சிரிப்பவங்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கண்டுபிடிப்ப கண்டுபிடிப்பின் முக்கிய அவசியம்.
இன்னும் யாரும் நம்ப மாட்டேங்கன்றது எனக்கு தெரியும். அதுக்காக நான் சொல்லாமல் போகவும் முடியாது என்பதை சொல்லிட்டு இந்த தீபாவளி சிறப்பு பட்டிமன்றம், தீபாவளி எத்தனை விழாக்கள் வந்தாலும் தீபாவளி வந்தால் மட்டும் நம்மளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமாக இருக்கும். குழந்தையிலேருந்தே அந்த வெடிக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். பார்த்தீங்களா? நீங்களாவது வெடி வெடிப்பீங்க. நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்த பசங்கள்லாம் வெடி வெடிச்சிட்டு போன பின்னாடி அந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு வந்து எங்கள் வீட்டு முன்னுக்கு போட்டு வச்சுருப்போம், ஒரு பெருமையாக இருக்கட்டும்னு சொல்லி. சிலர் அதில் இருக்க அந்த கருக்கெல்லாம் கொட்டி தீயை பொருத்தி ரேசாக எரியிற பார்த்து சந்தோஷப்படும். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு தெரியுமா? எங்கள் வீட்டு வாசலில் அந்த தெருவில் கடைசியில் ஒருத்தன் வாசலில் வெடி வச்சுட்டான். நான் புது டூ வீலர் வெடிச்சிருச்சுன்னா இது வருதாயிருன்னு சொல்லி பதட்டத்தில் நின்றுக்கிட்டே இருக்கேன். இப்போ வெடிச்சிரும் போயிடுவோம், இப்போ வெடிச்சிரும் போயிடுவோம். ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, மூணு மணி நேரம் ஆச்சு, பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வெடித்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு போகிறேன். மெழுவத்தியை வாசலில் வச்சுட்டு போயிருந்திருக்கேன் சார். நான் வெடி வெடி நினச்சி விடிய விடிய நாலு மணி நேரம் வண்டியில் உட்காந்து நான் ஒரு ஆள் தான். பார்த்தீங்க, உரி இருந்திருக்குமா? இங்கிட்டு பூரா சிரிக்கிறாங்க, நீங்கள் என்ன அடுத்த ஜோக்கு தான் சிரிப்பீங்களா? ஒரு பிரேக் விட்டு பிரேக் விட்டு தான் போவீங்களா? ஆமாம், நீங்கள் யாரும் சிரிக்கலனாலும் வருத்தப்பட மாட்டேன். பக்கத்தில் சிரிக்கிறாலும் முறைச்சி பார்க்காம உட்காருங்க. உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த இப்படி பார்க்குறது, பக்கத்து அப்படின்றது, சில வாய்க்குள்ளே உட்காந்துலாம் பார்ப்பாங்க. பார்த்து சரிங்கண்ணே அப்படின்னு. சார் இதான் வேணும் சார். ஒருத்தன் ஐஸ் வாலில் சீரியஸாக இருக்காரு, என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? அவன் வாழ்நாள் முழுவதும் சீரியஸாக இருந்திருக்கேன்னு அர்த்தம். இதுதான் காரணம். பார்த்தீங்களா? பரபரப்பாகவே இருப்பாங்க சிலங்க. ஏய் நாளைக்கு குற்றாலம் போகிறோம், குற்றாலம் போகிறோம், ஏய் குற்றாலம் தூடுங்க தூங்க படுங்க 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 அப்படின்வான். அப்போ தான் படுத்து எந்திரிங்க எந்திரிங்க டைம் ஆச்சு, அங்கே அவ்வளோதான் அறிவு கொட்டிடும், எந்திரிங்க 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 அப்படின்னு தலையில் கொட்டி எந்திரிங்க எந்திரிங்க பஸ் வந்துச்சு பஸ் வந்துச்சு ஓடுங்க ஓடுங்க. வேமா குழந்தையில படா படுத்தான் இறங்கணும், இட்லி சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டு போதும் போதும் சாப்பிட்டு எந்திரிங்க, குளிங்க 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 போதும் குளிச்ச தோட்டுங்க தோட்டுங்க வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்க புடியா இருப்பான் சார். அவன் போன வாரம் செத்து போயிட்டான், செத்துட்டான் செத்துட்டான், தூங்க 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 கொண்டு வாங்க புதைங்க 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 முடுங்க முடுங்கன்ட்டு கடைசி வரைக்கும் பரபரப்பாக வாழ்ந்து என்ன சார் செய்ய போகிறோம்? பார்த்தி எவ்வளோ ஒரு நகைச்சுவை நடந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே எங்கள் இருக்கு. ஆக இந்த பட்டிமன்றத்தை முழுமையாக நீங்கள் ரசிக்க வேண்டும் என்று கேட்டு, இப்போ முதலாவதாக வாழ்க்கை புஸ்வானமாகத்தான் போகிறது. நெகட்டிவ் ஆரம்பிக்கட்டும், அது பாசிட்டிவாக முடியும். எப்பவுமே நெகட்டிவாக தொடங்குற ஒவ்வொரு விஷயமுமே நம்ம நாட்டில் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. அப்படி தேவகோட்டையிலேருந்து லட்சுமி நாராயணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் எண்ணும் நிலை வேண்டும். எங்கள் கவி பாரதி எண்ணப்படி வேண்டும். சங்கத்தமிழ் மதுரத்தமிழ் முத்துத்தமிழாக தமிழே என் உயிராகி உணர்வாகி மூச்சாக வேண்டும் என்று அன்னை தமிழை போற்றி பணிந்து என்னுடைய உரையினை துவங்குவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தமிழகத்தினுடைய முதன்மையான நகரமான மதுரை மண்ணிலே தமிழகத்தினுடைய முதன்மையான ஸ்டாண்டப் காமெடியனாக திகழ்கிற எங்களுடைய போற்றுதலுக்குரிய அண்ணன் மதுரை முத்து அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகிற ஒரு அற்புதமான பட்டிமன்றம். நம்ம பட்டிமன்றத்தை நடத்துகிற சேனல் பேர் three M visual media. Three எம்னா மூணு எம். அந்த மூணு எம் என்னென்ன தெரியுங்களா? முதல் எம் மதுரை, ரெண்டாவது எம் முத்தண்ண, மூணாவது எம் மக்கள். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் த்ரீ எம்.
நீங்கள் அவரை சந்தேகமாக பார்த்தீங்க பார்த்தீங்களா? அந்த நேரம் யோசிச்சிருந்த பாயிண்ட்டு. ம்
தூங்கா நகரம் என்றால் மதுரை. மக்களை மகிழ்விப்பதற்காக ஒவ்வொரு இரவும் தூங்காத கலைஞன் என்றால் அவர்தான் எங்கள் மதுரை முத்து அண்ணன் அவர்கள்.
வேற ஒன்றும் இல்லை, அடுத்த மாதிரி ஒரு ரெண்டு நிகழ்ச்சி கொடுத்துருக்கேன்.
மதுரைக்கு இன்னொரு பேரு ஆலவாய். உங்களால் தான் ஒவ்வொரு ஊரிலும் சிரித்துக் கொண்டிருக்கிறது ஆயிரம் வாய்.
சரி, பதிமூணாந்தேதி ஒரு நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவர் விட மாட்டார், டக்கு டக்குன்னு போட்டு ஓ நிகழ்ச்சி கேன்சல் பண்ணி தான் அங்கே கொடுத்தேன்.
மதுரையினாலே ஜிகிர்தண்டா. நகைச்சுவையில் உங்களை மிஞ்ச யாராவது உண்டா?
சீப்பு எடுத்துப்பார், நூற்றம்பது ரூபா போட்டிருக்கேன். ஏன்னா வேறு வழி இல்லை, இன்றைக்கி என் பேலன்ஸ் பூரா போனாத்தான் போவேன் போல். ம்
நம்ம முத்தண்ணன் ஜோக்குக்கும் மற்றவன் ஜோக்குக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நம்ம ஒரு ஜோக்கு சொல்லி அதுக்கு யாருமே சிரிக்கலைன்னா அது முத்துன ஜோக்கு. நம்ம சொல்ற ஜோக்கை கேட்டு ஊரே விழுந்து விழுந்து சிரிச்சா அதுதான் நம்ம முத்தண்ணன் ஜோக்கு சார்.
அந்த மூ நூற்றம்பது ரூபாய் திருப்பி அனுப்புப்பா. ஏன்னா இதை ரொம்ப என்னை கடனாயில் ஆக்கி விட்டு போயிரும் போலே.
இது தீபாவளி பட்டிமன்றம், அதுக்கு ஏற்ற மாதிரி பேசணும்ல.
ம்
உங்க பெருமையை தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி சொல்றேன். பாய்ந்து பாய்ந்து நகைச்சுவை செய்யும் பாம்பு மாத்திரையே, ஷாட்டாக ஜோக் சொல்லும் சாட்டையே, கம்பீரமாக மக்களை மகிழ்விக்கும் கம்பி மத்தாப்பே, சங்கடமான உள்ளங்களை சந்தோஷமான உள்ளமாக மாற்றுகிற சங்கு சக்கரமே,
நாளையிலேருந்து நான் நூறு நாள் வேலைக்கு போய் பொழைச்சிக்கிறேன். இப்படி இன்னி வேலை எனக்கு தேவையில்லை சார். அவங்க என்ன நினைப்பாங்க, என்னடா இவனே எழுதி கொடுத்து பேச சொல்லி இவங்க மயில்ந்துக்கிறாங்க, இதுக்கு எதுக்கு நம்ம முன்னிலை வச்சு இங்கே வந்து வரணும் அப்படி. ம்
மக்களை அணு அணுவாக ரசிக்க வைக்கும் அணுகுண்டே, நான் குருவாக ஏற்றுக்கொண்ட குருவி வெடியே, கடைசி நேரத்திலே எங்களுக்கு தலைப்பை சொல்லி ஆணையிடும் ஆண வெடியே,
ஐயோ ஐயோ, இப்போ சிவகாசி போய் வெட்டியை பூரா உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்திருக்காங்க. ம் ம் ம்
லட்சுமி நாராயணனுக்கு முப்பது நாளும் பட்டிமன்றம் கொடுக்கும் லட்சுமி வெடியே,
ஐயோ, நான் உனக்கு இத்தனை வெடியை கொடுத்து நான் புசுவானமாக போகிறேன் பார்.
லட்சுமி
ம்
லட்சுமி நாராயணன் என்கிற பெயரை சுருக்கினால் லேனா.
ஆஹா,
உங்களை மிஞ்ச வேற யாருமே எனக்கு இந்த உலகத்தில் வேணவே வேணாம் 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 வேணாம்.
உன் உன் நேரம் முடிஞ்ச வந்து உட்காரு.
ஐயா தோர ஐயா தோர நீங்க பல்லாண்டு வாழணும் ஐயா தோர. கண்ண தோர கண்ண தோர உங்க பார்வை பட்டு பாவம் தீர.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்கு தூங்கா நகர பூமி. வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும், உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும். நல்லதையே சொல்ல வாய் தேரக்கும் சாமி, நல்லதையே செய்ய கைய நீட்டும் சாமி. ஐயா தோர நீங்க பல்லாண்டு வாழணும், ஐயா தோர, ஐயா தோர நீங்க பல்லாண்டு வாழணும், ஐயா தோர.
தலைப்பை ஸ்கிரிப்ட் எழுதவே இல்லை சார்.
இப்போ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னவென்றால்,
ஒன் டைமே முடிஞ்சு இப்போ தலைப்பு கொடுத்தா என்ன செய்ய? ஏழு நிமிஷம் கொண்டு ஐயா துறையே அவர் அங்கே ஒரு அண்ணன் வாயை திறந்துட்டார். ஏடா இவ்வளோ திறந்துட்டு போகிறாங்க அப்படின்னு. இந்தா போனே உள்ள அண்ணன் போன் வந்த மாதிரி எந்திரிச்சு போயிட்டார். இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கான யுக்தி. பார்த்தார், நெளிஞ்சார், எப்படா போகிறது அப்படின்னு. டப்புன்னு ஹலோ இந்தா வரேன் அப்படின்னு.
குடும்ப வாழ்க்கை மத்தாப்பா மலருதா புஸ்வானமா போகுதா, இதான் கேள்வி.
அடுத்து ஒருத்தர் ஹலோ வரேன்ட்டு போவேன். அது யாருன்னா நான் தான்.
நீங்க என்னைக்காவது குடும்பத்தை பிரிச்சிருக்கீங்களா?
இல்லை சார்.
நான் உங்க முன்னாலேயே இப்ப குடும்பத்தை பிரிக்க போறேன்.
ஐயோ
குடும்பம்ங்கிற வார்த்தையை பிரிக்க போறேன் சார், பயப்படாதீங்க.
சார்
குடும்பம்ங்கிற வார்த்தையை பிரிச்சா என்ன வரும்? குடு கூட்டல் இன்பம். கணவன் மனைவிக்கு அன்பை கொடுக்கணும், பதிலுக்கு மனைவி கணவனுக்கு அன்பை கொடுக்கணும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலை கொடுக்க வேண்டும், நேசத்தை கொடுக்க வேண்டும், அன்பை கொடுக்க வேண்டும், பரஸ்பரமான உணர்வுகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். இத்தனையும் கொடுப்பதால் வருகிற இன்பம், அதனாலதான் குடும்பம் என்று தமிழன் பெயர் வைத்தான்.
ஏ
ஆனால் இன்னைக்கு குடும்பம் அப்படியா இருக்கு? புருஷன் மனைவிக்கு அன்பை கொடுத்து புண்ணியம் இல்லை, பாசத்தை கொடுத்து பிரயோஜனம் இல்லை, நேசத்தை கொடுத்து புண்ணியம் இல்லை. எதை கொடுக்கணும்? ஒன்னாம் தேதியான சம்பள கவரை கொண்டு போய் பொண்டாட்டிக்கிட்ட கொடுக்கணும். காசை கொடுத்தா ஒவ்வொரு மனைவியும் கணவனை நாயகனாக மதிப்பாள், இல்லாவிட்டால் நாயா கூட மதிக்க மாட்டாளே சார்.
சார், அதனால தான் இல்லானை இல்லாலும் வெறுப்பாள்.
அவ்வளவுதான் ஔவையார்.
ஆ
காசு கொடுத்தா மனைவி பண்ற சமையல் பக்குவமா இருக்கும், கொடுக்கலன்னா மனைவி சமைச்சாலே நமக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும்.
ஆ பாரு, கல்யாணமே ஆகலை, எவ்வளோ உணர்வாக பேசுகிறார் பாருங்க. எப்படி ஆக இப்படி பேசிக்கிட்டு இருந்தா?
காசு கொடுத்தா உங்க வாழ்க்கை ஆஹா, இல்லாவிட்டால் சுவாகா. கல்யாணம் ஆன ஆம்பளைக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை. ஒன்னு பொருளாதாரம், ரெண்டாவது பொருந்தாத தாரம். இந்த உலகத்திலேயே வேகமா தீந்து போற மூணு விஷயம் என்ன தெரியுமா? ஒன்னு ஆண்ட்ராய்டு போன்ல இருக்கிற சார்ஜ், ரெண்டாவது உருளைக்கிழங்கு சிப்ஸ், மூணாவது கல்யாணம் ஆன ஒவ்வொரு ஆம்பளையோட பர்சு சார்.
ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா சார் இதுக்கு?
இல்லை, நான் இனிமேல் எதுவுமே சொல்ல விரும்பலைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
சார், ஒவ்வொரு ஆம்பளையும் காதலிக்கும் போது அப்பா அம்மாவுக்கு தெரியாம காதலியை பார்க்க போவான்.
ம்
ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பல பேர் பொண்டாட்டிக்கு தெரியாம தானே சார் அப்பா அம்மாவையே பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த குடும்பம் ஒரு என்ன சார் மகிழ்ச்சி இருக்கு இந்த குடும்பத்தில் நான் கேட்குறேன்
சார், நான் கூட இன்னும் மூணு வருஷத்தில் உனக்கு ஆயிரும்னு பார்த்தேன் கல்யாணம். இது முப்பத்தஞ்சு வருஷம் தாண்டும் போலியே.
சார். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆம்பளையும் தலைமுடியை இழுத்து விடுவான் சார், மூக்கு வரைக்கும் வரும்.
ஆ
கல்யாணத்துக்கு அப்புறம் தலைமுடியை இழுக்கிறான், கண்ணு வரைக்கும் கூட வரமாட்டேங்குது. முடி பூரா கொட்டிருது சார் கல்யாணத்துக்கு அப்புறம் பல பேருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம. இன்னைக்கு வாழ்க்கை எப்படி சார் இருக்கு?
ஆ
வெயில் அடிச்சா கசகசன்னு இருக்கு, மழை பெஞ்சா நச நசன்னு இருக்கு, எங்க பார்த்தாலும் பிரச்சனை கொச கொசன்னு இருக்கு. இது பத்தாதுன்னு வீட்டில் பொண்டாட்டின்னு ஒன்று வெச வெசமா இருக்கு நடுவர் அவர்களே.
இது கொஞ்சம் ஏன் கைதட்டலைன்னா பக்கத்தில் அவங்கவுங்க சம்சாரம் இருக்காங்க. ஒரு ஆள் கையை அப்படின்னார், ம் பெரிய நீ எல்லாம் அப்படின்னா, அப்போ அதனால தான் கைதட்டுன்னு மனசு துடிக்குது, அவள் இருக்காளே அப்படின்ட்டு. இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ம்
நேற்று எங்க தெருவில் ஒரு ஆள் சட்டையை கிழிச்சுக்கிட்டு ரத்த காயத்தோட ஓடி வந்தார்.
ம் நம்ம பட்டிமன்றம் முடிஞ்சோன்னா அப்படி தான் நடக்க போகுது. எதுக்கு அங்கங்கே போய் பேசிக்கிட்டு?
நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னண்ணே சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு, இப்படி ரத்தம் ஊத்துது, மின்சாரம் தாக்கிருச்சா?
ஆ ஆ
இல்லை தம்பி, என் சம்சாரம் தாக்கிருச்சு அப்படின்னாரு.
சார்,
மின்சாரம் கூட தொட்டாதான் சார் சாக்கடிக்கும்.
அது சொல்லிட்டு உங்களை கூட பார்க்கல, நடுவர் என்ன ரியாக்ஷன் பண்ணுறாரு, அடுத்த பதிமூணு கன்ஃபார்ம் ஆயிருமா கேன்சல் ஆயிருமா அப்படின்ற பதட்டம் தான் அவனுக்கு அதிகம்.
ஏ நான் ஒவ்வொரு ஜோக்கு சொல்லிட்டு உங்களை குரு குருன்னு பார்ப்பேன்.
ஆ
ஏன்னா என் நகைச்சுவை பற்றி என்னுடைய குரு என்ன நினைக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக குரு குரு என்று பார்க்கிறேன். இதுக்கெல்லாம் கைத்தட்டி நல்ல ஆதரவு கொடுக்க வேணாமா?
ஆஹா சார், இது என்ன செய்யணும் எனக்கே மறந்து வச்சே
ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, அவன் நிலைமை, ஆண்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க சார். பதினேழு வயசுல கல்வி கடன் ஒவ்வொரு ஆம்பளைக்கும், முப்பது வயசுல கல்யாண கடன், நாற்பது வயசுல வீட்டு கடன், ஐம்பது வயசுல பெத்த கடன். கடன்லயே ஆரம்பிச்சு கடன்லயே முடியறது தாங்க ஒவ்வொரு ஆண்களுடைய வாழ்க்கையும். உண்மையா இல்லையா சார்? அன்னைக்கு ஒரு ஆள் என்கிட்ட சொன்னாரு, போன தீபாவளிக்கு வாங்கினது தம்பி இன்னும் பாக்கி இருக்குன்னாரு. என்னன்னே பட்டாசு பலகாரமா? இல்ல தம்பி, போன தீபாவளிக்கு வாங்கின கடன் இன்னும் பாக்கி இருக்கு அப்படின்னாரு.
சார். இருக்கும் எல்லா ஜோக்கும் நாங்கள் கைதட்ட முடியாது.
உங்களுக்கு புரிஞ்சா சார்? உங்களுக்கு புரிஞ்சு?
ஒன்று அப்படி இருக்கும், ஒன்று இப்படி இருக்கும்.
அவ்வளவுதான்.
பார்த்தீங்களா? ஏன்னா அவர் சொல்கிற விஷயம் அதான் சார், ஒரு சிலருக்கு தான் அது கொண்டாட்டமாக இருக்கும். தீபாவளி அப்படின்னா ஆம்பளை பூரா நெஞ்சு வலி, வகுத்த வலி. என்ன காரணம்? வீட்டில் இருக்க ஏழு பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அவர் கோமணத்தை கட்டி உட்காந்துருப்பார். இதான் ஒவ்வொரு சார் சொன்னீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் சிரிச்சிருவீங்க, அதுக்காகத்தான் சொல்லலை. ஆச்சரியமாக இருக்கும் சில இடத்துல. மிட் நைட் ஒரு மணிக்கு ஃபோன் வருது. ஹலோ, உங்கள் மனைவி மாளிகையாவை கடத்தி வச்சுருக்கோம்.
மரியாதை அஞ்சு லட்சம் எடுத்துட்டு அந்த ஆலமரம் பங்களாவுக்கு வந்துருங்க. ஐயோ கொண்டு வரல, ஒய்ப்போ கொண்டுருவீங்களா? ஆசைப்பாரு, ஓட்டே வந்து விட்டுருவோம். ஐயோ அப்படின்னு ஓடி இருக்கான். மாறிடுச்சு சார், ரொம்ப மாறிடுச்சு. அதெல்லாம் நம்ம விஷயத்தை அனுபவிச்சு சொல்கிறார். ஆ
மைசூர் சாண்டல் சோப்புக்கும் தீபாவளி அன்னைக்கு மனைவி செய்யற மைசூர் பாக்குக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
ஆ ஆ
மைசூர் சாண்டல் சோப்பை போட்டா உடம்புல நுர வரும். பொண்டாட்டி செய்யற மைசூர் பாக்கை தீபாவளி அன்னைக்கு வாயில போட்டு கடிச்சா வாயிலிருந்தே நுர வரும்.
இவரே உட்காந்து எழுதுனது சார். ஏன்னா ஒரு ப பதட்டமாக இருக்கான் பாவம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆம்பளையும் உருகி உருகி லவ் பண்றான்.
ஆ
கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் வாழ்க்கை கருகி கருகி போயிருது சார். நிம்மதியா இருக்க வேண்டிய வயசுல மனைவி இல்லையேன்னு கவலைப்படுறான். மனைவி வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில நிம்மதி இல்லையேன்னு கவலைப்படுறான். நடுவர் அவர்களே,
இதெல்லாம் உனக்கு சொன்னால் தெரியாப்பா, நீ கல்யாணம் பண்ணா தான் உனக்கு தெரியும். ஈஸியாக நீ வசனம் பேசி டைலாக் கைதட்டி வாங்கிடுவ. ம்
ஒவ்வொரு ஆம்பளையும் டெய்லி காலையில வாக்கிங் போறாங்க. எதுக்காக?
ம்
சுகரு பிபி குறைக்கிறதுக்கோ வெயிட்டை குறைக்கிறதுக்கோ கிடையாது. ஏன் தெரியுமா வாக்கிங் போறான் ஒவ்வொரு ஆம்பளையும் டெய்லி காலையில? வீட்டில் பொண்டாட்டி கிட்ட பேச முடியாத விஷயத்தை பூரா தனியாக ரோட்டில் அவன் பாட்டில் பேசிட்டு போகிறதுக்கு தான் வாக்கிங்னு ஒன்னே போகிறான் ஒவ்வொரு ஆம்பளையும். இப்படிதான் இருக்குங்க நீங்க இருக்கிற குடும்பங்கள். இந்த உலகத்திலேயே ஆபத்தான விஷயங்கள் ரெண்டே ரெண்டு. ஒன்று, சிங்கத்துக்கு பல்லு விளக்கி வர்றது. ரெண்டு, கோபமாக இருக்கிற பொண்டாட்டி கிட்ட பேச்சு கொடுக்கறது.
எப்படிப்பா கல்யாணம் ஆகாமலே இவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்க? ஆ ஆ ஆ ஆ
என்ன பண்றது சார்? கல்யாணங்கிறது என்ன தெரியுமா? முதல்ல தேவை இல்லைன்னு தோணும், அப்புறம் தேவைன்னு தோணும், கடைசியில் இது நமக்கு தேவையான்னு தோணும். இதுதாங்க கல்யாணம்.
ம் ஏன்னா இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கும் பார்த்துருக்கீங்களா? அன்னைக்குள்ள பெண்களுக்கு இன்னைக்குள்ள பெண்களுக்கு வித்தியாசம். இந்த திருக்கல்யாணத்துக்கு தாலி மாற்றுவாங்க சார், ஒன்றரை நிமிஷம். அந்த புது தாலி மாற்றுறப்போ ஒவ்வொரு பெண்களுக்கு மனசு உறுத்தும். ஐயோ மூணு நிமிஷம் தாலியை கழட்டி மாற்றுறமே. தாலியை கழட்டுறப்ப மனசு உறுத்தும் சார். அன்னைக்கு ரொம்ப படுத்திருக்கும்போது அறிக்கைன்னு சொல்லி தாலியை கழட்டி ஆணியில் விட்டு அதுவாட்டு படுத்திருக்கு. இதுதான் இதை தான் மாறி போச்சு. என்ன பூரா சைலண்ட் ஜோக்காகவே சிரிக்கிறீங்க. உங்களை பார்த்து எனக்கு படபடன்னு வருதுங்க. ஒரு லட்சம் பேர் இருக்க மேடையில் விட்டு நான் பாட்டு ஃப்ரீயாக பேசிட்டேன் பாருங்க.
உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் அதிகமாக உள்ள ஒரு நபர் மாதிரி தெரியுது. உண்மையா?
ஆ ஜென்ரல் நாலேஜ் இருக்குல்ல, நீ வாட்டி ஜென்ரலாகவே நாலேஜ் இல்லைன்னு போயிடாத.
உங்கள்கிட்ட ஒரு ஜென்ரல் நாலேஜ் கேள்வி கேட்கவா?
ம்
சுதந்திர தினம் என்னைக்கு?
ஏன்னா நீங்கள் இந்த பட்டிமன்றத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் ஏமா ஏதோ பத்து ஆப்ஷன் பத்து எழுதுற மாதிரி பதிமூணு பக்கம் எழுதிருக்கிய, என்ன அதில் தான் நீ எழுதியிருக்க நான் இப்போ பார்க்கணுமா? ஆகஸ்ட் பதினஞ்சுப்பா.
தவறு.
ம்
ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் கிடையாது. எப்போ தெரியுமா உண்மையான சுதந்திர தினம்? எப்போ ஒரு ஆம்பளை நடு ராத்திரி ஒன்றரை மணிக்கு வீட்டுக்கு போனால் கூட அவனை பார்த்து ஏன் லேட்டுன்னு பொண்டாட்டி கேட்காத நாள் எப்போ வருதோ அப்போதாங்க எங்கள் ஆண்களுக்கு உண்மையான சுதந்திர தினம்.
இந்த உலகத்திலேயே அமைதியானவங்க யார் தெரியுமா? எங்க தமிழ்நாட்டு பெண்கள் தான். கை தட்டுங்க சார் நல்லா.
உன்னை ரொம்ப எனக்கு பிடிச்சது தம்பி.
ஏன்
ஏன்னா எங்கெங்கே கைதட்டி நீ எங்களுக்கு சொல்லிடுற, எங்கெங்கே சிரிக்கணும், எங்கள் ஆளை மட்டும் நாங்கள் உட்காந்தா போதும் தூசுவான் அவன் எல்லாம் அவன் பார்த்துக்கிடுவான் சார். இந்த கைதட்ட சொல்லிட்டான், ஆ சரிடா வேற என்ன அப்படி.
நான் கை தட்ட சொன்னேன், நீங்க ஏன் கை தட்டினீங்க?
ம் பத்தியா கொஞ்சம் மூணு நாளாக கொஞ்சம் புத்தி பிறண்டு போயிருக்காப்புல தம்பி. இப்போ போக போய் சரியாயிரும். என்ன கைதட்ட சொல்கிறான், ஏன் தட்டுன்றான் அப்படி. முதல் பேச்சால இந்த பண்ணி மூணு பேரை எப்படி சமாளிக்க போகிறோம்? அப்போ என் நிலைமை யோசிச்சு பாருங்க.
நான் இந்த உலகத்திலேயே அமைதியாக இருப்பவர்கள் எப்போதும் தமிழ்நாட்டு பெண்கள். எப்ப தெரியுமா? தூங்கும் போது மட்டும், வேற எப்பவும் கிடையாது.
ஓ
இந்த உலகத்திலேயே பொறுமைசாலிகள் யார் தெரியுமா?
ம்
அதுவும் எங்க தமிழ்நாட்டு பெண்கள். இப்போ நீங்க கை தட்டல, ஏன்னா எச்சரிக்கை ஆயிட்டீங்க. எப்படின்னு சொல்லவா? உலகத்திலேயே பொறுமைசாலிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் தான். ஒரே சீரியலை நூறு தடவை போட்டா கூட அதை பொக்கா உட்காந்து முழுசா பார்க்குற அளவுக்கு எங்க தமிழ்நாட்டு பெண்களை போல் பொறுமைசாலிகள் யாருமே கிடையாது.
ம் என்னங்க திருட வந்து திருடனும் உட்காந்து மூணு சீரியல் பார்க்குறேன் அந்த அம்மாவோட. அக்கா இப்படி ஆயிடுச்சு அக்கா, அவனுக்கு டீ போட்டு கொடுத்து கோயிலில் டீ ஊற்றிட்டு போயிட்டான். ம்
ஆனா ஒரு விஷயத்துல எங்க தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கலாம்.
ம் ம்
என்ன விஷயத்துல தெரியுமா? என்னதான் வீட்டுக்குள்ள புருஷனை போட்டு அடி அடின்னு அடிச்சு அவங்க மண்டையை உடைச்சாலும் வீட்டுக்கு வெளியில வந்தோடனே புருஷனை பார்த்து பயப்படுற மாதிரியே நடிக்கிறீங்களே ஒரு நடிப்பு, இந்த நடிப்புக்கு உங்களுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்.
ம் எதுனாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்கன்னுவாங்க. வீட்டுக்குள்ளே உனக்கெல்லாம் என்ன தெரியும் நீ எல்லாம் பேசுகிற, இதுதான் நடக்கிறது. ம்
திருமணம்னா என்ன தெரியுமா சார்?
ம்
ஒரு நல்ல ஏசி ஹோட்டலுக்கு போய் அரை மணி நேரமா மெனு கார்டை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்ததுக்கப்புறம் பக்கத்து இலையை பார்த்து ச்சே இதை ஆர்டர் பண்ணதுக்கு அதை ஆர்டர் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்றதுக்கு பேர் தான் சார் திருமணம்.
ம்
ஒவ்வொரு ஆம்பளையும் பொண்டாட்டின்னு ஒருத்தி ஒரு ஆம்பளை வாழ்க்கையில வர்றா. இந்த பொண்டாட்டிங்கிறவளை எதுக்காக தெரியுமா கடவுள் அனுப்பி வைக்கிறாரு? ஒரு ஆம்பளையுடைய உச்சக்கட்ட பொறுமை எவ்வளவு என்பதை சோதிப்பதற்காகத்தான் மனைவி என்கிற ஒரு ஜீவனை கடவுள் அனுப்பி வைக்கிறார்.
முக்காமனார் பட்டிமன்றத்தில் அந்த இசைக்குழுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு, ஐயா தோற ஐயா தோறன்னு அதோட முடிச்சான். அவங்க வாட்டுக்கு உட்காந்துருக்காங்க, நீ வாட்டு பேசுங்கடா பாப்போம்டா. அப்பப்போ ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல.
இப்ப கொடுக்குறேன் பாருங்க.
ஆ சும்மா ம்
எப்ப மனைவி மதிக்கிறா? அந்த கரன்சி நோட்டு கட்ட ரிசர்வ் பேங்க் துட்டை கொண்டு போய் கொடுக்கும் போது தானே மனைவி மதிக்கிறா குடும்பத்துல.
ம்
இது வந்து மத்தாப்பான வாழ்க்கைன்னு சொல்ல முடியுமா? புஸ்வானமான வாழ்க்கை தானே. அதுதானே எங்க தேவா கானா ஸ்டைல கொடுத்தாரு. எப்படி? ஆண்டாளு பெருமாள் துணை, பார்வதிக்கு சிவனார் துணை, அந்த வள்ளிக்கு முருகன் துணை, லோக்கல் முனிமாவுக்கு நம்ம கலக்கல் கன்னியப்பன் துணை, எங்க நடுவர் ஐயாவுக்கு யார் துணை? தான் நன்னா தான் நன்னா தான் நன்னா தான் நன்னா தான் நன்னா தான் நன்னா போடு தான் நன்னா தான் நன்னா தான் நன்னா. தூங்கி ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் வீணாச்சு. ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா.
இப்போ தான் அவங்களுக்கு ஒரு மன திருப்தி. ஏன் கடைசி வரைக்கும் இது வராமல் பேமெண்ட்டே கொடுக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டாங்க. மீனாட்சி சொன்னீங்கல்ல, எதுக்கு மதுரைக்கு மீனாட்சி தூங்கா நகரம்னு பேர்?
ஆ சரி. ஆ.
அப்படி என்றால் மீன் வந்து தூங்கும்போது ஒரு கண்ணில் தூங்கி ஒரு கண்ணில் விழிச்சிருக்குமா. அப்படி மீன் கண்ணுடையவள் மீனாட்சி, அவளுடைய ஆட்சி நடக்கிற ஊருனால அது தூங்கா நகரம்னு ஒரு பேர். சரிங்களா? சிவபெருமானுக்கு அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் மொத்தம். அந்த திருவிளையாடல் படத்திலே பார்த்துருப்போம். இந்த பொற்றாமரை குளத்தில் விழுகிறது, தருமியோட சண்டை எல்லாமே நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலில். ஆக அறுபத்தி நாலு திருவிளையாடல்களில் அறுபது திருவிளையாடல் நடந்தது நம்ம மதுரையில்ன்றது எவ்வளோ ஒரு பெருமையான விஷயம். தமிழ் சங்கமாக இருக்கட்டும், ஒரு சினிமா கூட பாருங்கள், அந்த காலத்தில் தாய்க்கு பிறந்தாரம் படத்தை அலங்காநல்லூரில் ஒரு ரூபாய்க்கு ரத்தத்தை விற்று அந்த காசில் படம் பார்த்துருக்காங்கன்னா மிகப்பெரிய வெறித்தனமான ரசிகர்கள் உள்ளதும் மதுரை தான். இப்படி எல்லாத்துக்கும் முத முதல்ல சினிமா நடிகருக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பித்த ஊர் தமிழ்நாட்டிலே மதுரையில். அப்படி இந்த மாதிரி பெருமையான ஊரில் தான் இப்படி பட்டிமன்றம் பார்த்தீங்களா. ஒரு பட்டிமன்ற திருவிழா காலங்களில் வருதுன்னா எல்லாமே மதுரைக்காரங்களாக பேசுவாங்க. அந்த மதுரை மொழிக்கு ஒரு அழகு. நான் ஒரு நூற்றி மூன்று நாடுகள் பதினெட்டு வருஷத்தில் போயிருக்கேன்னா அது நான் போகலை, அந்த மதுரை மொழியை கேட்பதற்காக, அந்த பாசையை கேட்பதற்காக ஆசையில் கூப்பிட்றது. ஏன் காரணம்னா ரொம்ப மூத்த மொழி இந்த மதுரை மொழி, அதுக்காக.